எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 33 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, அப்டேட் நியூஸ். அதாவது ரெகுலராக ஒரு நியூஸ் வந்ததுன்னா அதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? நிறைய பேர் பார்க்காதவங்களுக்கு, நியூஸ் பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு, என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸ் என்னென்னா, வேலை தரேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ஏமாத்துறாங்க. அதனால் பத்திரமா இருங்க. 3 மாதம்தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட இருக்க ஜிஎஸ்டி நம்பர்லாம் வாங்கி அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய நம்பரை வச்சு ஃப்ராடுத்தனம் பண்ணி அவங்கள்ட்ட இருக்க அமௌண்ட்டை வந்து இவங்களே எடுத்துடுறாங்க. ஸோ பேங்க்கில் இருக்க அமௌண்ட்டை. ஸோ அதனால் பத்திரமா வந்து பார்த்துக்குங்க. மக்களே ரொம்ப உஷாராக இருங்க. இப்போ கூட புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரைம் 1930 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகி கண்டுபிடிச்சிட்டாங்க. அக்யூஸ்டை துபாயில் இருந்ததாக சொல்கிறாங்க தகவல். ஸோ அந்த அக்யூஸ்டை கண்டுபிடிச்சி 4 லட்சம் அவங்கள்ட்ட காப்பாற்றிருக்கிறாங்க. இன்னும் 50 கேசஸ் அவங்க பேரில் இருக்குது. 23 ஸ்டேட்டில் வந்து அவங்கள வந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா 120 கோடி நிறைய வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இதேமாதிரி நிறைய ஃப்ராடுத்தனம் பண்ணி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மக்களே உஷாராக இருங்க. உங்களை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏதாவது வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சு ஜிஎஸ்டி நம்பர்லாம் கேட்டாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. உங்களை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா 1930 சைபர் கிரைம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பதிவை வந்து ஷேர் பண்ணலாம். வெப்சைட்டே கொடுத்துருக்காங்க, www.cybercrime.gov.in. So இந்த வெப்சைட் மூலயமா ஆன்லைன் மூலயமாவும் பதிவு பண்ணலாம். 1930 இந்த நம்பர் மூலியமாகவும் பதிவு பண்ணலாம். மக்களே ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. ஏன்னா இந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும். இப்போ ரீசெண்டாக நடந்த நியூஸ், அதாவது புதுச்சேரி இருக்குது இல்லைங்களா, புதுச்சேரியில் நடந்த இந்த நியூஸ், இந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லேயும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஆவணங்கள், Aadhaar card, GST number, PAN card, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நபருக்கு எப்பயுமே ஷேர் பண்ணாதீங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்தே உங்கள் இன்ஃபர்மேஷனை வாங்கிப்பாங்க. ஏமாந்து இதில் போயிட்டு மாட்டிக்காதீங்க.
இந்த நியூஸை வந்து பாலிமர் நியூஸில் வந்து பார்த்துட்டு ஸோ இந்த பதிவை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் நியூஸ் பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும். நீங்களும் நல்லாயிருக்கணும், நானும் நல்லா இருக்கேன், எல்லோரும் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? நல்ல விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறதுல தவறு கிடையாது. உஷாராக இருங்க மக்களே. என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பாதுகாத்துக்கணும். நாம் எல்லோரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதை வந்து கரெக்டான வேலை நம்ம யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் அதை வந்து லாஸ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அலைஞ்சிட்டு இருந்தால் நமக்கு தான் கஷ்டம். நாம் பண்ணுற சின்ன சின்ன தப்பால், சின்ன சின்ன தவறுகளால் நம்மகிட்டேருந்து லிங்க் மூலயமா பறிமுதல் பண்ணிக்கிறாங்க. பார்த்து உஷாராக இருங்க. ஜிஎஸ்டி நம்பர் கேட்குறாங்க, பேன் கார்டு நம்பர் கேட்குறாங்க, ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. கொடுத்துறாதீங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச பை பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.